Hi friends, welcome to Made with Love. இன்றைக்கி ரொம்பவே ஹெல்த்தியான ஒரு சுவரொட்டி வறுவல் ரெசிபி தாங்க செய்ய போகிறேன். இந்த மாதிரி சுவரொட்டி கிடைக்கும் போது கண்டிப்பாக வாங்கி ட்ரை பண்ணி பாருங்கள். ரத்த சோகை பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு, ரத்தத்தில் ஹீமோகுளோபின் அளவு ரொம்ப கம்மியாக இருக்குங்கிறவங்களுக்குலாம் இந்த மாதிரி சுவரொட்டி சாப்பிடும்போது உடனே ஹீமோகுளோபின் அளவு இன்க்ரீஸ் ஆகுங்க. வாங்க இதை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம சுவரொட்டியை இந்த மாதிரி கடாயில் தண்ணி சூடு பண்ணிக்கணுங்க. நம்ம அப்படியே கட் பண்ணணுன்னா அதுலேருந்து பிளட்டு வரும். அதனால் இந்த மாதிரி கொதிக்கிற தண்ணியில் போட்டுட்டு அப்புறமா தான் சுவரொட்டியை கட் பண்ணணும். ஃபஸ்ட்டு தண்ணி நல்லா சூடு பண்ணிவிட்டு மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. நல்லா இந்த மாதிரி கொதிக்கும் போது சுவரொட்டியை போட்டுக்கோங்க. நார்மல் தண்ணியில் போட்டிங்கன்னா அப்போவுமே நம்மளுக்கு பிளட்டெல்லாம் அதுலேருந்து வர ஆரம்பிச்சிடும். அதனால் நல்லா கொதித்த உடனே போட்டோன்னா நம்மளுக்கு கட் பண்ணுறதுக்கு நல்லா ஈஸியாக இருக்குங்க. பாருங்கள், இந்த மாதிரி நல்லா ஒரு சிம்மில் ஒரு மூணு மூணுலேருந்து நாலு நிமிஷம் தாங்க, அவ்வளோதான். ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம கட் பண்ணி வச்சுக்கணும். பாருங்கள், நான் எடுத்துட்டேன். இந்த மாதிரி நம்மளுக்கு பிளட் எதுவுமே வெளியே வராமல் நல்லாயிருக்கும். இப்போ நம்ம செய்ய ஆரம்பிச்சிடலாம். இதுக்கு கடாயில் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் சூடான உடனே பட்டை, சோம்பு, கிராம்பு கொஞ்சம் கொஞ்சம் தாங்க. ஒரு சின்ன பீஸ் பட்டை, சோம்பு, ஒரே ஒரு கிராம்பு சேர்த்துருக்கேன். ஒரு சின்ன ஏலக்காய் சேர்த்துருக்கேன். இது எல்லாமே நல்லா எண்ணெயில் பொரிஞ்ச உடனே வெங்காயம் சேர்த்துக்கலாம். இதுக்கு சின்ன வெங்காயம் சேர்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நான் ஒரு நூறு கிராம் அளவுக்கு சின்ன வெங்காயத்தை இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கிறேன். வெங்காயத்தை நல்லா பொன்னிறமாக வதக்கிக்கலாம். இந்த மாதிரி சுவரொட்டி நம்ம வாரத்தில் ஒரு தடவை இல்லைன்னா மாதத்தில் ஒரு ரெண்டு மூணு தடவை சேர்த்துட்டு வந்தோன்னா நல்ல ஒரு டயர்ட்னஸ்ஸே இருக்காதுங்க. உடம்புல ரத்தம் கம்மியானால் தான் நம்மளுக்கு டயர்டாக ஃபீல் பண்ணுற மாதிரி இருக்கும். அதனால் முடிஞ்ச அளவுக்கு கிடைக்கும் போது வாங்கி சமைச்சு சாப்பிட்டுக்கோங்க. இப்போ பாருங்கள், இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்தாச்சு. வெங்காயம் வதங்கிக்கிட்டு இருக்கு. இப்போ நம்ம அதில் கொஞ்சமாக கொழுப்பு இருந்ததுங்க, நான் அதையுமே இந்த எண்ணெயிலேயே சேர்த்து வதக்கிக்கிறேன். ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்து அதையும் வதக்கிக்கோங்க. அது பச்சை வாசனை போனவுடனே நம்ம வெட்டி வச்ச சுவரொட்டியும் சேர்த்துக்கலாம். பாருங்கள், அதுலேருந்தே லைட்டாக ப்ளட்டு வந்திருக்கு. ரொம்ப ரொம்ப இது அவ்வளோ ஹெல்த்தியானதுங்க. இது கறிக்கடையில் கண்டிப்பாக சில நேரங்கள் தான் கிடைக்கும். அவ்வளோ போட்டி போட்டு வாங்கிட்டு போயிடுவாங்க. இப்போ நான் மசால் பொடியெலாம் சேர்த்துக்கிறேன். மஞ்சள் தூள் கொஞ்சமாக சேர்த்துட்டு மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேன். இது சின்ன ஸ்பூன் தாங்க, அதனால் நான் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள், ரெண்டு ஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்துக்கிறேன். நல்லா இந்த மசாலாவையும் எண்ணெயிலேயே நம்ம வதக்கி விட்டுக்கலாம். நம்மளுக்கு இது பாருங்கள், அடியில் நல்லா ஒட்டிக்கிட்டு இருக்கும். நான் கொஞ்சமாக மட்டும் தண்ணி சேர்த்துக்கிறேங்க. ஒரு சின்ன கப்பில் ஒரு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேன். ரொம்ப தண்ணி சேர்த்துற வேண்டாம். நல்லா அந்த ஒட்டி இருந்ததையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறேன்.
அவ்வளோதாங்க, ரொம்ப சிம்பிளாகவே இது செஞ்சு முடிச்சிடலாம். இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. நல்லா எண்ணெய் பிரிஞ்சு மிதந்து வெந்துக்கிட்டு இருக்கு பாருங்கள். நம்ம கொழுப்புலாம் சேர்த்ததுனால நல்லாயிருக்கும். நம்மளுக்கு சாதத்தில் போட்டு பெரட்டி சாப்பிட்றதுக்கு ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. இப்போ கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி நல்லா ஃபுல்லாக ரெடியானோன்னே கருவேப்பிலை சேர்த்தோன்னா அதோடய வாசம் நல்லாயிருக்கும். அதுக்காக இப்போ சேர்த்துக்கிறேன். இப்போ நம்ம லாஸ்ட்டாக கொஞ்சமாக பெப்பர் மட்டும் சேர்த்துக்கலாங்க. நான் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள் சேர்த்துக்கிறேன். பாருங்கள், நல்லா எண்ணெய் பிரிஞ்சு நல்லா சுண்ட சுண்ட வ வத்திருச்சு. இப்போ லாஸ்ட்டாக ஒருக்க மிக்ஸ் பண்ணிவிட்டு மல்லிச்செடி தூவி ஆஃப் பண்ணிடலாம். ரொம்பவே ஈஸியாக செஞ்சிடலாங்க. தண்ணி மட்டும் நீங்கள் பார்த்து சேர்த்து வேக வச்சுக்கோங்க. கொஞ்சமாக டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு வேகலைன்னா இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கோங்க. நான் கூட ஒரு அரை கப் மட்டும் தண்ணி சேர்த்து மறுபடியும் கொதிக்க வச்சுருந்தேங்க. நம்மளுக்கு சுவரொட்டி சீக்கிரமாகவே வ வெந்துடும். அதனால் ரொம்ப தண்ணி சேர்த்துட வேண்டாம். இப்போ ஃபைனலாக மல்லிச்செடி தூவிட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிடலாங்க. சூப்பரான ஹெல்த்தியான சுவரொட்டி மிளகு வறுவல் செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. கண்டிப்பாக நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப சிம்பிளாக செஞ்சு முடிச்சிடலாம். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்படியே ஒரு லைக் கொடுத்துருங்க. Thanks for வாட்சிங்.